வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு டேட் வந்து சித்திரை மாதம் வந்து வருது, அதாவது டெலிவரி டேட். உங்கள் வீடியோ பார்த்து நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். இப்போ என்னுடைய டியூ டேட் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதத்தில் வந்து வந்திருக்கு. சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்ததுன்னா குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்க. என்னுடைய மாமியார் வந்து இதுக்காக வந்து என்னை ரொம்ப ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ உண்மையிலேயே சித்திரையில் குழந்தை பிறந்தா ஆகாதா, யாருக்கு ஆகாது, நிஜமாவே சித்திரை மாதம் குழந்தைக்கு ஆகாதா இல்லை மூட நம்பிக்கைன்றதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த நான் உங்ககிட்ட வந்து சொல்லணும். அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம் ஆகுது அப்படின்னா அவங்க ஆடி மாதம் இருக்கும் கறி உரலை அப்படின்னும் பொழுது தாய் வீட்டில் வந்து ஆடி மாதம் சீர் வச்சு அந்த பெண்ணை வந்து தாய் வீட்டுக்கு அழைச்சி அழைச்சிட்டு போயிடுவாங்க. எதுக்காகனா ஆடி மாதத்தில் கணவன் மனைவி இணையக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. இது எதுக்காக அந்த காலத்துலேருந்து இது நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் கணவன் மனைவி இணைந்து கரு உண்டாயிருச்சு அப்படின்னா குழந்தை வந்து சித்திரையில் வந்து பிறக்கும். ஸோ இந்த காரணத்துக்காக தான் அப்பத்துலேருந்தே வந்து ஆடி மாதத்தில் இணைய விடாமல் பார்த்துக்கிட்டாங்க. அப்போ சித்திரை மாதம் அவ்வளோ ஒரு மோசமான மாதமா, சித்திரை மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தை அவ்வளோ மோசமான குணத்தோடு இருக்குமா அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. சித்திரை மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம். அதுவும் நம்ம ஊர்லலாம் வந்து சாதாரணமாகவே வெயில் அதிகமாக இருக்கும். இன்னும் சித்திரை மாதம்லாம் சொல்லவே வேணாம், கத்திரி வெயில் நம்மளே வந்து புரட்டி எடுத்துரும். இந்த பூமிக்கு முதல் முதலாக வரக்கூடிய ஒரு சின்னஞ்சிறு சிசு அது வந்து அந்த அந்த அக்னியை வந்து அந்த வெயிலை வந்து தாங்கிக்க முடியாது அப்படின்றதுக்காக அந்த கால முன்னோர்கள் நமக்கு வந்து சொல்லி வச்சுருக்காங்க. நம்மளுடைய தாத்தா பாட்டி கா காலத்தில் அதாவது ஏர் கூலரோ ஏர் கண்டிஷ்னரோ எதுவுமே கிடையாது. அப்படி இருந்த காலகட்டத்தில் அவங்க வந்து இந்த சின்னஞ்சிறு சிசுவை வந்து இந்த சம்மர் டைமில் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக பாதுகாத்தாலும் சில சமயத்தில் அந்த குழந்தையோட உயிர் பறி போயிடும். நிறைய குழந்தைங்க வெயில் தாங்காமல் இறந்துரும், நிறைய முதியோர்களும் வெயில் தாங்காமல் இறந்து தான் போகிறாங்க. ஆனால் அதோடைய எண்ணிக்கை வந்து இப்போ கணிசமாக குறைஞ்சிருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி ஹால்லேயே வந்து ஏசி வச்சு ரொம்பவே கூலாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. மதருக்கும் குழந்தைக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு இன் இன்றைய கால அறிவியல் வந்து நல்லாவே முன்னேறி இருக்கு. எப்போவுமே வந்து முன்னோர்களுடைய பேச்சை நம்ம கேட்கணும். முன்னோர்கள் ஏதாச்சும் சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு காரண காரியம் இருக்கும். ஆனால் தவிர்க்க முடியாத சில விஷயங்களை முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, அதனால் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கையிலேருந்து நம்ம தான் நம்மளை வந்து விடுவிச்சுக்கணும். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து கரு உண்டாயிடுச்சு, சித்திரை மாதம் குழந்தை பிறக்க போகுது, இதை வந்து நம்மளால் தவிர்க்க முடியாது. எவ்வளவோ தோழிகள், எவ்வளவோ தம்பதிகள் வருடக்கணக்கில் குழந்தை இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. உங்களுக்கு அருமையாக குழந்தை தங்கியிருக்கு, ஒரு புதிய உயிர் உங்களோட குடும்பத்தில் புதிதாக ஒருத்தர் வந்து இணைய போகிறாங்க. அவங்கள எப்படி வரவேற்கணும், அந்த குழந்தைய நீங்கள் எப்படி வளர்க்கணும், அந்த குழந்தைக்கு நீங்கள் என்னெல்லாம் சொல்லித்தர போகிறீங்க, எப்படியெல்லாம் வளர்க்க போகிறீங்க, அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்க போகிறீங்க, இந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்களை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. பெரியவர்களாக இருந்தாலும் அந்த குழந்தையோட பேரண்ட்ஸாக இருந்தாலுமே நான் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்கிறேன். ஸோ இந்த நாளில் பிறக்கணும், இந்த நட்சத்திரத்தில் பிறக்கணும், இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ணாதான் சரியாக இருக்கும், ஸோ முன்னமே வந்து எடுத்துடலாம், அட் அடுத்த வர நாள்லாம் சரியில்லை, அடுத்த வர மாதம் சரியில்லை, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தயவு செஞ்சு குழந்தை பிறக்கிறதுல நம்பாதீங்க தோழி. அவங்க வந்து ரொம்பவே வருத்தத்தோடு சொல்லியிருந்தாங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க யார் என்ன சொன்னாலும் சரி, உங்களுடைய குழந்தையை வரவேற்கிறதுல நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. உங்கள் குழந்தைய எந்த அளவுக்கு ஹாப்பியாக நீங்கள் வரவேற்க போகிறீங்க அப்படிங்கிறதுல உங்களுடைய கவனம் வந்து செலுத்துங்க. நாள் நல்லா இல்லை, மாதம் நல்லா இல்லை, நட்சத்திரம் நல்லா இல்லைன்னு யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க. அது உங்கள் குழந்தை. உங்களை அம்மாவாக்கிய அந்த சந்தோஷத்தை வாரி வழங்கிய உங்களுடைய குழந்தை எந்த நாளில் பிறந்தாலும் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் நீங்கள் அதை நல்லபடியாக வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல குழந்தையாக தான் வளரும். இந்த நாள் நட்சத்திரத்தை பெரியவங்க நம்புகிற மாதிரி நீ நீங்கள் வந்து நம்ப வேண்டாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். கலைஞர் கருணாநிதி பிறந்த அதே நே அதே நேரம் அதே நாளில் நிறைய குழந்தைங்க பிறந்திருக்கும். ஜெயலலிதா அம்மா பிறந்த அதே நாள் நட்சத்திரத்தில் நிறைய குழந்தைகள் பிறந்திருக்கும். எல்லாருமே வந்து தமிழ்நாட்டோட சிஎம்மாக ஆயிரல, யாருமே எல்லாருமே வந்து கலைஞராகவோ எல்லாருமே வந்து ஜெயலலிதாவோ மாறலை. எல்லாருக்குமே ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். உங்கள் குழந்தைக்கு அந்த திறமையை கொடுங்க, நல்ல படிப்பை கொடுங்க, நல்ல விஷயங்களை சொல்லி கொடுங்க. மற்றவர்களை மதிக்கணும், மற்றவர்கள் மனதை புண்படுத்துகிற மாதிரி நீ பேசக்கூடாது அப்படின்ற விஷயத்த சொல்லி கொடுங்க. பெண் குழந்தைகளாக இருந்ததுன்னா எப்படி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுங்க. ஆண் குழந்தைகளாக இருந்ததுன்னா பெண்களை எப்படி மதிப்போடு நடத்தணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுங்க. ஸோ இதை செய்தாலே போதும். நீங்கள் வந்து நாலு நட்சத்திரத்தை நம்பணும்னு அவசியம் இல்லை. உங்கள் குழந்தை நல்லபடியாக வளர்ந்து நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. ஸோ இனிமே வந்து இதெல்லாம் நம்பாதீங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, ஆடி மாதத்தில் பிரித்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஆடி மாதம் பிரித்து வைக்கிறத கூட திருமணமான முதல் வருடம் மட்டும்தான் பிரித்து வைப்பாங்க. அதுக்கப்புறமும் அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து அடுத்த ஆடி மாதத்தில் வந்து பிரித்து வைக்க மாட்டாங்க. ஸோ அதுலேயே வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், திருமணமான ஒரு பெண் என்ன மனநிலையில் இருக்கிறாங்களோ அவங்களுடைய மனநிலையை கொஞ்சம் வந்து சந்தோஷமாக மாற்றுறதற்காக கூட இந்த ஆடி மாத ப்ரொசீஜர் வந்து அந்த காலத்தில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். தாய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்காங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து அந்த ஆடி மாதத்தை தவிர்த்துடுங்க. குழந்தைக்கு முயற்சி பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து ஆடி மாதம் குழந்தைக்காக முயற்சி செய்கிறத தவிர்த்தீங்க அப்படின்னாலே சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்காமல் போயிடும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை இதையெல்லாம் நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா, புரட்டாசியில் பிறந்தால் பிரச்சனை உண்டாகும், ஆடி மாதத்தில் பிறக்கும் குழந்தை ஆட்டி படைக்கும், இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்திற்கும் ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் நம்பிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எந்த மாதமுமே நம்மளால் கருவுற முடியாது. இப்போ இருக்க காலகட்டத்தில், இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அதனால் இந்த விஷயத்தை நினச்சி நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. தாராளமாக சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கலாம். நிறைய கோவில்களில் திருவிழா நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம், தமிழ் வருட பிறப்பினுடைய முதல் மாதம். மதுரையில் கூட சித்திரை திருவிழா வந்து ரொம்பவே விமர்சையாக வந்து நடக்கும். சித்திரையில் வரக்கூடிய நிறைய விஷயங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நல்ல விசேஷங்கள் வந்து இருக்குது. ஸோ அந்தளவுக்கு மோசமான மாதம் கிடையாது சித்திரை மாதம். இந்த வெயிலுக்காக தான் அந்த காலத்தில் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் வந்து பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ வந்து அந்த வெயிலை சமாளிக்கக்கூடிய விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தாராளமாக குழந்தைய சந்தோஷமாக நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமாக பிறக்கணும்னு மட்டும் ப்ரேயர் பண்ணுங்கள். நானும் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.